This video sponsored by BuyMote. இந்த ஆப் உங்களுக்கு நீங்கள் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய எல்லா விதமான ப்ராடக்ட்ஸும் உங்களுக்கு ரொம்ப கம்மியான விலையிலையும் நிறைய ஆஃபர்ஸோடும் ப்ரொவைட் பண்ணுறாங்க. இதோட லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், யூஸ் பண்ணி பாருங்கள். மேற்கு மாவட்டம் மகிழ்ச்சி. திருவள்ளூர் குத்தம்பாக்கம் பஸ் நிலையம் ஆயிரத்தி அறுநூற்றி ஐந்து ஏக்கர் நிலத்தில் double route. Kuthambakkam bus stand பணிகள் துரிதமாக நடந்து வருவதாக தெரிகிறது. கிளாம்பாக்கம் போல எந்த பிரச்சனையும் குத்தம்பாக்கத்தில் ஏற்படக்கூடாது என்பதில் சிஎம்டிஏ அதிகாரிகளும் கவனத்துடன் செயல்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. தென்மாவட்ட மக்களின் வசதிக்காக கிளாம்பாக்கம் பேருந்து முனையம் கொண்டுவரப்பட்டுள்ளதுபோல, மேற்கு மாவட்டங்களுக்கும், கர்நாடகா, கேரளா செல்லும் மக்களுக்காகவும் குத்தம்பாக்கம் கிராமத்தில் பேருந்து முனையம் தயாராகி வருகிறது. சுமார் முன்னூற்றி ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் திருவள்ளூர் அருகே குத்தம்பாக்கம் கிராமத்தில் இந்த புறநகர் பேருந்து நிலையத்தில் கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகின்றன. இதற்காகவே மாநில வீட்டு வசதி வாரியத்தின் திருமழிசை துணை நகர திட்டத்தில் இருந்து இருபத்தி இருபத்தி நான்கு புள்ளி எட்டு ஏக்கர் நிலம் பெறப்பட்டது. இந்த நிலத்தில் முன்னூற்றி தொண்ணூற்றி ஐந்து கோடி ரூபாயில் ஐந்து லட்சம் சதுரடியில் புதிய பேருந்து நிலையம் கட்டும் பணிகள் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் ஆரம்பமானது. புறநகர் பேருந்துகள், ஆம்னி பேருந்துகள், மாநகர பேருந்துகள் என ஒரே நேரத்தில் நூற்றி முப்பது பேருந்துகளை நிறுத்தும் வசதியும் இங்கு உள்ளதாம். இந்நிலையில் இந்த புதிய புறநகர் பேருந்து நிலையத்திற்கு மாற்று வழி சாலை வசதி இல்லாததால் போக்குவரத்து சிக்கல் எழுந்துள்ளதாகவும், இதற்கு தீர்வு காணும் வகையில் ஏழு கிராமங்கள் வழியாக புதிய சாலை அமைக்க நிலம் எடுக்க முடிவு செய்யப்படுவதாகவும் தகவல் வெளியாகி உள்ளது. இது குறித்து நகரமைப்பு வல்லுநர்கள் சொல்லும் போது, சென்னை பெங்களூர் சாலையில் இருந்து நிலைய பகுதிக்கு செல்லவும் வெளியேறவும் ஒரே சாலைதான் உள்ளது. பொதுவாக ஆம்னி, வெளியூர் பஸ்சுகள் உள்ளே சென்று வருவதற்கு தனித்தனி பாதைகள் இருக்க வேண்டும். அதேபோல மாநகர பஸ்சுகள், தனியார் வாகனங்கள் வந்து செல்வதற்கு தனித்தனி நுழைவாயில்கள், பாதை வசதிகள் இருக்க வேண்டும். ஆனால் குத்தம்பாக்கத்தில் அனைத்து வகை வாகனங்களும் ஒரே பாதை மட்டுமே இருப்பதால் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட வாய்ப்புள்ளது.
எனவே இதற்கான தீர்வை இப்போதே அதிகாரிகள் முடிவு செய்ய வேண்டும் என்று கூறினர். இது குறித்து சிஎம்டிஏ அதிகாரிகள் சொல்லும் போது, திருமழிசை புதுநகர் திட்டத்தின் கீழ் இங்கு வெளிவட்ட சாலை, சென்னை பெங்களூரு சாலையை இணைக்கும் வகையில் புதிய லூப் சாலை அமைக்க திட்டமிட்டுள்ளது. கோலப்பஞ்சேரி, துக்கானம்பட்டி, உடையார்கோவில், வரதராஜபுரம், காவச்சேரி, திருமழிசை, கீழ்மணம்பேடு, நெருஞ்சேரி, குத்தம்பாக்கம், வெள்ளாடு, நரசிங்கபுரம், வரதராஜபுரம், பங்களூர் கிராமங்களில் ஆயிரத்து அறுநூற்று ஐந்து ஏக்கர் நிலத்தை நிலத்தொகுப்பு முறையில் பெற நடவடிக்கை எடுத்து வருகிறோம். இந்த நிலத்தை பயன்படுத்தி நூறு அடி அகலத்தில் லூப் சாலை அமைக்கப்பட திட்டமிடப்பட்டுள்ளது. இதனால் குத்தம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டை சுற்றியுள்ள கிராமங்களின் போக்குவரத்து வசதி உட்கட்டமைப்பு மேம்படும். மொத்தத்தில் கிளாம்பாக்கம் போல எந்த பிரச்னையும் குத்தம்பாக்கத்தில் ஏற்படக்கூடாது என்பதில் கவனமாக இருக்கிறோம் என்றனர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.